அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. மாற்றுத்திறனாளிகள் நலவாரியத்தில் கட்டாயம் பதிய வேண்டும் என்று பலமுறை நான் சொல்லியிருக்கேன். நலவாரியத்தில் பதியாதனால பல்வேறு இழப்புகள் உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறதையும் பலமுறை சொல்லியிருக்கேன். அப்படி நலவாரியத்தில் பதியாதனால ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய பாதிப்பு, அந்த பாதிப்பிலிருந்து மீள்வதற்கு தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் சங்கம் செய்த செயல் உள்ளிட்டவற்றை தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட விரிவாக நான் பேச போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள. நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட பதினைந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் மாற்றுத்திறனாளிக்கான அடையாளச் சான்றை வழங்கியிருக்கிறது. இப்படி அடையாள அட்டை கொடுக்கும்போதே எப்படி தொழிலாளர்களுக்கான வாரியம், கட்டுமான தொழிலாளர்களுக்கான வாரியம், மீனவர்களுக்கான வாரியம் என்று இருக்கிறதோ அது மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கென்றும் ஒரு நலவாரியம் இருக்கிறது. அந்த நலவாரியத்திலே மாற்றுத்திறனாளிகள் பத்து வயது முடிந்து, நான் சொல்கிறது சாதாரணமாக இருக்கிறவங்களுக்கு பதினெட்டு வயசுக்கு மேலே தான் பதிய முடியும். ஆனால் மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் பத்து வயது முடித்து பதினோரு வயது ஆனவுடன் நலவாரியத்தில் பதியணும். ஒரு முறை பதிந்தால் போதும், அவங்க ஆயுட்காலம் முழுவதும் அது செல்லுபடியாகும். இந்த மாற்றுத்திறனாளிக்கான நலவாரியம் என்பது வேற எங்கேயும் செயல்படாது, மாற்றுத்திறனாளி அலுவலகத்துக்குள்ளேயே செயல்படுது. அடையாள அட்டை வாங்கும் போதே அது நலவாரியம் பதிஞ்சு கொடுத்துருவாங்க. அப்படி பதியலினாலும் நீங்கள் போய் பதிஞ்சுக்குங்க அப்படின்னு உங்களுக்கு பல முறை நான் சொல்லிட்டேன். ஆனால் நீங்கள் இதை செய்கிறீங்களா செய்யலையா அப்படிங்கிறது தெரியல. இதை செய்யாதனால நீங்கள் பாதிக்கிறத விட உங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் மிக கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இருக்கும்போது நாம் அடுத்தவருக்கு பாரமாக இருக்கோமோ இல்லையோ, செத்ததுக்கு அப்புறமாவது யாருக்கும் பாரம் இல்லாமல் போய் சாகணும் அப்படிங்கிறதா என்னுடைய விருப்பம். இப்போ எதுக்கு இதை நான் சொல்கிறேன் அப்படிங்கிறீங்களா? இப்போ தமிழ்நாடு அரசு ஒரு உத்தரவு போட்டிருக்கு. அந்த உத்தரவில் எனக்கு ஒரு பக்கம் வரவேற்பு இருந்தாலும் இன்னொரு பக்கம் மிக கடுமையான எதிர்ப்பையும் நான் பதிவு செய்கிறேன். என்ன உத்தரவு? மாற்றுத்திறனாளிகளுக்கான நலவாரியத்தில் பதிவு செய்து அந்த சம்பந்தப்பட்ட மாற்றுத்திறனாளி இயற்கை மரணமடைந்தால் பதினேழாயிரமும் விபத்தில் இறந்தால் ஒரு லட்சமும் வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு ஏற்கனவே கடந்த பல ஆண்டுகளாக அரசாணை வெளியிட்டு அதை நடைமுறைப்படுத்தி வருகிறது. இப்பொழுது நம்முடைய மாற்றுத்திறனாளித்துறை அமைச்சரும் முதலமைச்சருமாக இருக்கக்கூடிய மாண்பு முதலமைச்சர் கடந்த ஒரு ஒரு வருடத்துக்கு முன்னால் ஒரு உத்தரவிட்டார். அந்த உத்தரவின்படி மாற்றுத்திறனாளிகள் விபத்தில் இறந்தால் ஒரு லட்சத்திலிருந்து இரண்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தப்படும் என்று அறிவிப்பு கொடுத்திருக்கார்.
ஆனால் எனக்கு என்ன கேள்வி வருதுன்னா, விபத்தில் செத்தவங்களுக்கு ஒரு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சமாக மாற்றினீங்களே, இயற்கை மரணம் அடைஞ்சவங்களுக்கு குறைந்தபட்சம் பதினேழாயிரத்துலேருந்து ஒரு முப்பத்தி நாலாயிரம் அல்லது குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பதாயிரமாவது உயர்த்திருக்க வேண்டுமா வேணாமா? எத்தனை மாற்றுத்திறனாளி விபத்தில் சாகறான்? கொஞ்சம் பேர் தானே சாகறான். அப்போ பெரும்பான்மையாக மாற்றுத்திறனாளிகள் பாதிக்கக்கூடிய விஷயத்துக்கு நிதியை ஒதுக்காமல் சிறுபான்மையாக இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிக்கு நிதியை ஒதுக்குவது எவ்வகையிலும் ஏற்புடையதல்ல அப்படிங்கிறது நாம் தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம். அப்போ இந்த பதினேழாயிரத்தை ஐம்பதாயிரமாவது மாற்றணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கோம். அது நடக்கல, விடுங்க. இப்போ இந்த ரெண்டு லட்சமாக உயர்த்தியாச்சு, அரசாணை வந்துருச்சு, அது அமலுக்கு வந்துருச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பழனியில் மூர்த்தின்னு ஒரு கையும் காலும் பாதிக்கப்பட்ட, பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு மாற்றுத்திறனாளி ரோட்டை கிராஸ் பண்ணும்போது கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்னால் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார். இறந்ததுக்கப்புறம் நாம் அவர்கிட்ட நம்ம சொன்னோம், அதுக்கான ஆவணங்கள்லாம் இணைச்சி கொடுத்தா ரெண்டு லட்ச ரூபா கொடுப்பாங்க அப்படின்னு. ரெண்டு லட்சங்கிறது எவ்வளோ பெரிய விஷயங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம ஆளுகளுக்கு அதெல்லாம் பெரிய விஷயம். அவ்வளோ கஷ்டத்தில் நாம் இருக்கோம். ஏதோ ஒரு கடன் அடைக்கலாம், இல்லை ஒரு வீடை மராமத்து பார்க்கலாம், இல்லை ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம். அந்த குடும்பம் ஓரளவுக்கு முன்னேற்றத்துக்கு வருவதற்கு அந்த ரெண்டு லட்சம் மிகப்பெரிய அளவில் உதவியாக இருக்கும். இறந்தவரை நினச்ச அழுது புலம்பி எதுவும் நம்ம சாதிக்க போகிறதில்ல. போயிட்டாரு, அடக்கம் பண்ணியாச்சு, வேலை முடிஞ்சுச்சு. அப்போ அரசாங்கம் கொடுக்குற நிவாரணத்தை வச்சு நம்முடைய குடும்பத்தை, நம்ம பிள்ளைகளை நம்ம காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கா இல்லையா? அதை செய்யணுமா வேண்டாமா? அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த மாற்றுத்திறனாளிக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன நம்ம கேட்டோம்னா, நாம் அவங்களுக்கு வழிகாட்டுதல் கொடுத்தோம். இறப்புச் சான்றிதழ், வாரிசு சான்றிதழ், மாற்றுத்திறனாளியுடைய ஆதார் கார்டு, மாற்றுத்திறனாளியுடைய ஒரிஜினல் மாற்றுத்திறனாளி புக்கு, விபத்து நடந்த ஒட்டி எஃப்ஐஆர் காப்பி, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு, விபத்து இது மாதிரி ஒரு விபத்தில் தான் இறந்தார்காரு அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர்கிட்ட ஒரு கையெழுத்து, வேறு எங்கும் நான் உதவித்தொகை பெறவில்லை, மாற்றுத்திறனாளிக்கு இறப்பிற்கான பணம் வேறு எங்கும் பெறவில்லை என்கிற சான்று, இது அனைத்தையும் இணைத்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி, ஏன்னா ஆவணங்கள் முறையாக இருந்தால் தானே பணம் நமக்கு வரும். அந்த குடும்பத்தாருக்கு வழிகாட்டுதல் கொடுத்துட்டேன் அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி. பொதுவாகவே இறப்பு சான்றிதழ் ஈஸியாக வாங்கிடலாம், வாரிசு சான்றிதழ் உங்களுக்கு தெரியும், பல முறை அலைஞ்சா தான் வாரிசு சான்று வாங்க முடியும். அதையும் வாங்கிட்டாங்க. என்ன தான் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து மாற்றுத்திறனாளிக்கு ஃப்ரீயாக இருக்கணும், மு முன்னுரிமை கொடுக்கணும், மாற்றுத்திறனாளி வந்தால் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் கூட ஒரு கையெழுத்து வாங்குறதுக்கு பல முறை அலையணும். ஏன்னா போனால் இன்ஸ்பெக்டர் இருக்க மாட்டார், எஸ்ஐ இருக்க மாட்டார், அப்போ வா இப்போ வாங்கம்பாங்க, காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உட்கார வைப்பாங்க. இது எல்லாம் கடந்து அந்த குடும்பம் கடந்த ஐந்து மாதங்களாக படாத கஷ்டப்பட்டு அந்த ஆவணங்களை பூரா வாங்கிட்டு வந்து எங்கிட்ட கொடுக்குறாங்க. எல்லா ஆவணங்களும் மிகச்சரியாக இருக்கிறது. எல்லாத்தையும் புரட்டி பார்த்துட்டு மாற்றுத்திறனாளி புக்கை பார்க்குறேன், நலவாரியம் பதியலை.
நலவாரியம் பதியாட்டி என்ன ஆகும்? அந்த மாற்றுத்திறனாளிக்கு கிடைக்க வேண்டிய பணம் இந்த ரெண்டு லட்ச ரூபா கிடைக்காம போயிடும். இயற்கை மரணமாக இருந்தால் பதினேழாயிரம் கிடைக்காம போயிடும். அந்த நலவாரியம் பதியாமல் இருந்தால் மாற்றுத்திறனாளி உயிரோடு இருக்கும்போது அவருடைய குழந்தைகளுக்கான கல்வி உதவித்தொகை கிடைக்காம போயிடும். அப்போ இவ்வளோ விஷயங்கள் கிடைக்காம போகும்போது அவர் அஞ்சு வருஷமாக நம்ம சங்கத்தில் இருக்கார். ஒரு வாரத்தை நம்மள்கிட்ட சொல்லியிருந்தா பண்ணி கொடுத்துருப்போம். அவரும் சொல்லலை, நம்மளும் கேட்கல. நாம தொடர்ந்து வழிகாட்டுதல் கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஊருக்கே வழிகாட்டுதல் கொடுக்குறவன் என் மாவட்டத்தில் என் ஊரில் இருக்கவனுக்கு வழிகாட்டுதல் கொடுக்காமலாம் இருந்திருப்பேன். அப்போ இதை பதியலை. பதியாதனால மாற்றுத்திறனாளி அலுவலர்கிட்ட நான் கேட்குறேன், ஏங்க இப்படி அந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஒன்று செய்யணும், அந்த குடும்பம் ரொம்ப ஏழ்மையான குடும்பமாக இருக்குது, ரொம்ப மோசமான சூழ்நிலை இருக்குது, அவங்களுக்கு இந்த பணம் என்பது ரொம்ப முக்கியமானது, அதனால் தயவுசெய்து அதை செய்யணும் அப்படின்னு. ஒரு நல்ல ஒரு நல்ல மாற்றுத்திறனாளி அலுவலராக இருந்து நம்ம மேலே அக்கறை இருக்கக்கூடியவராக இருந்தால் ஏதாவது ஒரு பதில் சொல்லிப்பார். அவர் என்ன திருப்பி என்கிட்ட சொல்கிறார் அப்படின்னா, இந்த அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் அடையாள அட்டை வாங்கியிருக்கார். கிட்டத்தட்ட எட்டு வருஷமாக ஏழு வருஷமாக அவர் நலவாரிய பதியலை. இந்த ஏழு வருஷத்தில் எத்தனை முறை அடையாள அட்டை முகாம்கள் போட்டோம்? அப்போல்லாம் வந்து அவர் பதிஞ்சிருக்கலாம்ல. அடையாள அட்டை வாங்கணும்னு தெரிஞ்சவருக்கு நலவாரியம் பதிவுன்னு அவருக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி பழியை யார் மேலே போகிறாரு? நம்ம மேலே போகிறார். இவ்வளவு விழிப்புணர்வு கொடுத்து இவ்வளவு தூரம் உங்களுக்கு சொல்லிட்டு கூடிய என்னுடைய சேனலை தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கே கூட பல பேருக்கு விழிப்புணர்வு இல்லை. சாதாரண குப்பனுக்கும் ராமசாமிக்கும் சு முனுசாமிக்கும் இல்லை கொடைக்கானலில் மலையடிவாரத்தில் தங்கியிருக்கவனுக்கும் ஏலகிரி மலையில் மலையடிவாரத்தில் தங்கியிருக்கவனுக்கும் எவ்விதமான நவீன தொடர்பு வசதிகளும் இல்லாதவனுக்கும் படிப்பறிவு இல்லாதவனுக்கும் எப்படி தெரியும் நலவாரியம்னா? அவங்க நிலையிலேருந்து இவர் யோசிக்கணுமா வேண்டாமா? எனக்கு தெரிஞ்சது பூரா உங்களுக்கு தெரிஞ்சுட்டா இந்த யூடியூப் சேனலும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை, எல்லாம் எனக்கு தெரியும், Bhaghath Singh உட்காந்து வளரிட்டு இருக்காரு, நான் இந்த சேனலை பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை, அவர் சும்மா பொய்யா புழுகிட்டு இருக்காரு அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். ஆனால் ஒரு அலுவலர் என்ன வார்த்தை சொல்கிறாரு? இது அவன் வந்து பதிஞ்சிருக்க வேண்டியதானே, பதியாதனால கொடுக்க முடியாது அப்படிங்கிறார். அப்போ திரும்ப நான் என்னுடைய வாக்குவாதம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஜெயலலிதா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் முதலமைச்சராக திரு கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்தார். அவர் இருந்த காலத்தில் தான் இந்த நலவாரியம் என்பது அமல்படுத்தப்பட்டது. அப்படி அமல்படுத்தப்பட்ட போது மாநில மாற்றுத்திறனாளி துறையிலிருந்து போடப்பட்ட உத்தரவு அரசாணை என்ன சொல்லுது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு பிறகு அடையாள அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் நீங்கள் அடையாள அட்டை கொடுக்கும்போதே நலவாரியம் பதிஞ்சு தான் கொடுக்கணும், நலவாரியம் பதிஞ்சு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுது. இது எப்போ நடந்தது? ரெண்டாயிரத்தி பத்தில். இந்த சம்பந்தப்பட்ட மாற்றுத்திறனாளி எப்போ அடையாள அட்டை வாங்கியிருக்காரு? ரெண்டாயிரத்தி பதினேழுல. அப்போ அடையாள அட்டை கொடுக்கும்போதே பதிந்து தான் கொடுக்க வேண்டும் என்று அரசாணை சொல்லுகிற போது அதை பதியாமல் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அடையாள அட்டை கொடுத்தது யார் குற்றம்? மாற்றுத்திறனாளியின் குற்றமா? மாற்றுத்திறனாளி அலுவலருடைய குற்றமா? இது என்னுடைய கேள்வி. இன்னொரு கேள்வியும் நான் கேட்குறேன். அதே வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி வந்து அந்த குழந்தை சிறு சின்ன குழந்தையாக இருந்திருக்குன்னு வச்சுங்க, ஒரு எட்டு வயசு ஒம்பது வயசு குழந்தையா இருக்குது. பத்து வயசு முடிஞ்சு பதினொன்று தொடங்கின உடனே நலவாரியம் பதியணுங்கிறது சட்டம். அவங்க தெரியாமல் விட்டுட்டாங்க, அதனால் பதியாமல் போச்சுன்னா கூட ஒரு வகையில் நம்ம ஏற்றுக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினேழில் அவர் அடையாள அட்டை வாங்குகிற போதே அவருடைய வயது நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு. அப்போ நலவாரியத்தை பதியாமல் கொடுத்த குற்றம் என்பது மாற்றுத்திறனாளி அலுவலர்களுடைய குற்றம். அப்போ மாற்றுத்திறனாளி நீங்கள் செஞ்ச குற்றத்துக்கு நான் எதுக்காக ரெண்டு லட்ச ரூபாயை நான் இழக்கணும்? நான் இழக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எனக்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெண்டு லட்சத்தை கொடுத்தே ஆகணும், அந்த குடும்பத்துக்கு கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி நான் வாதம் தர்க்கம் பண்ணிட்டேன். இப்போ இது சம்பந்தமாக தொடர்ந்து வலியுறுத்துகிற போது மாநில மாற்றுத்திறனாளி ஆணையரிடம் நான் பேசுகிற போது உடனடியாக நீங்கள் அந்த ஆவணங்களை அனுப்பிச்சு வைங்க, என்னென்ன பரிசீலனை பண்ணுறேங்கிறாங்க. இன்னொரு பக்கம் மாற்றுத்திறனாளி ஆஃபீஸர்ட்டையும் அந்த விஷயங்களை சொல்லியிருக்கோம். இன்னும் பதினைந்து நாட்களுக்குள் தீர்வு கிடைக்காவிட்டால் இதை ஒரு பொதுநல வழக்காவே நம்ம போடலாம்ங்கிறேன். யார் செஞ்ச தப்புக்கு யார் உணப்படுறது, யார் கஷ்டப்படுறது? உங்க உங்க வேலையை நீங்கள் செஞ்சீங்கன்னா எங்கள் வேலையை நாங்கள் செய்வோம். நீங்கள் முறையாக அதில் பதிஞ்சு கொடுத்துருந்தீங்கன்னா நான் எதுக்கு இப்போ வந்து நான் வந்து உங்கள்கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு இருக்க போகிறேன்? நான் இன்னொரு வார்த்தை என்ன சொல்கிறார், அப்போ இருந்த ஆஃபீஸர்கிட்ட போய் கேளு, நான்லாம் இப்போ கரெக்டாக தான் இருக்கேன், நான் சரியாக பதிஞ்சிருக்கேன், அப்போ இருந்த ஆஃபீஸர் இருக்கேன்னா ரெண்டாயிரத்தி பதினேழில் வேலை பார்த்த அலுவலர் இறந்து போயிட்டார். சவுக்குழியிலையா போய் நான் கேட்க முடியும்? சவுக்குழி தோண்டி எடுக்க முடியுமா? அவர்கிட்ட போய் நான் கேட்க முடியுமா? ஏயா பதிலைன்னு கேட்க முடியுமா? அவர் மேலே வழக்கு தொடுக்க முடியுமா? ஆக இப்படியாக மாற்றுத்திறனாளிகள் எல்லா வகையிலும் வஞ்சிக்கப்படுகிறார்கள். இப்போ இதற்கு எதிராக ஒரு பெரிய போராட்டத்தையும் நான் திட்டமிட்டோம். அந்த போராட்டத்தையும் நாங்கள் நடத்தியிருக்கோம். அந்த போராட்டம் எப்போ நடந்தது, எதுக்காக நடந்துச்சுங்கிற அடுத்து அந்த போராட்டம் சம்பந்தமாகவே ஒரு தனியாக ஒரு காணொலி நான் உங்களுக்கு நான் போடுறேன். ஆக இப்படிப்பட்ட பிரச்சனைகள் ஏன் வருது, எதுக்கு வருது? இப்படியே வாழ்நாள் முழுக்க உங்களுக்காக நாங்கள் போராடிட்டே கிடக்கிறதா? உங்கள் பிரச்சனை கையில் தூக்கிட்டு தொ தொங்கிட்டே திரிகிறதா? நாங்கள் எத்தனை முறை உங்களுக்கு படித்து படித்து சொல்கிறோம், நலவாரியம் பதிஞ்சிருக்கான்னு பாருங்கள், நலவாரியம் பதிஞ்சிருக்கான்னு பாருங்கள். இதை நீங்கள் செய்யவே மாட்டீங்களா? உங்கள் வேலையை நீங்கள் செஞ்சீங்கன்னா நாங்கள் போராட வேண்டிய அவசியம், இந்த பிரச்சனையை கையில் எடுத்து பேச வேண்டிய அவசியமே இல்லை.
படித்து படித்து சொல்கிறோமே உங்களுக்கு. மாற்றுத்திறனாளிகளுக்கு அறியாமை ஒரு பக்கம் இருக்கட்டும், உனக்கு தெரியலப்பா, நான் பதியலப்பா, ஏற்றுக்கிறேன். நான் தான் விளக்கமாக காணொலி போடுறோம்ல, எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு எடுத்து சொல்கிறோம்ல, விளக்கமாக படம் போட்டு காமிக்கிறோம்ல, அதுக்கப்புறமும் நான் பதிய மாட்டேன், நான் இப்படித்தான் இருப்பேன். இழப்பு உங்களுக்கு தான், ஒன்றுமே இல்லை. நான் பேசுறதுனால, நான் இப்போ இவ்வளோ விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறதுனால எனக்கு பத்து பைசா லாபம் வந்துட போகிறதில்ல. நீங்கள் போய் நலவாரியத்தை பதியாமட்டதுனால எனக்கு ஒன்றும் நட்டம் வந்துட போகிறதில்ல. லாபமோ நட்டமோ உங்களை சேர்ந்தது தான். உங்கள் குடும்பம் நன்றாக இருப்பதும் கஷ்டப்படுறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. தயவு செய்து நாங்கள் வழிகாட்டுறோம்னா அதை புரிஞ்சு நடந்துக்குங்க, அதை கேட்டு நடந்துக்குங்க. கீழே இருக்க உங்கள்கிட்ட தகவல் போய் சொல்லுங்கள். உங்கள் புக்கை எடுத்து பாருங்கள், பதிஞ்சிருக்கான்னு பாருங்கள். பதியலையா மாற்றுத்திறனாளி போகிறதுக்கு ஒரு சங்கட்டம், இங்கேருந்து அவ்வளோ தூரம் போகணும், நாற்பது கிலோமீட்டர் போகணும், ஐம்பது கிலோமீட்டர் போகணும். புரியுது, வேறு வழி இல்லை, போய்த்தே ஆகணும். நாளைக்கு செத்து போயிட்டேன்னா இந்த ரெண்டு லட்சம் கிடைக்காம போயிடும்ல, உன் குடும்பம் நடுவீதியில் கிடக்கும்ல. இன்னைக்கு போகிற ஒரு முந்நூறுரூவாயை மிச்சப்படுத்துறதுக்காக இங்கேருந்து அவ்வளோ தூரம் என்னால் போக முடியாது அப்படின்னா அப்போ உங்களுடைய உறவினர்களை அனுப்பிச்சி விடுங்க. இந்த மாதிரி அவர் வர முடியாதுங்க, அவர் தூக்கிட்டு வர முடியாதுங்க, வேணா அந்த வீடியோ காலில் கூட காமிக்கிறேனுங்க, வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் போட்டு காமிக்கிறேங்க, இந்த அவர் உயிரோடு தான் இருக்கார். ஏன்னா அவர் உயிரோடு இருக்கும்போது தான் அந்த நலவாரியம் பதிய முடியும். அவர் செத்ததுக்கப்புறம் நலவாரியம் பதிய முடியாது. ஏன்னா இறப்பு தேதி இப்போ ப பன்னெண்டு அஞ்சு இருபத்தி நாலில் இறப்பு இறப்பு சான்றிதழ் இருக்கும். நலவாரியம் பதினாறு அஞ்சு இருபத்தி நாலுனா அது எப்படி செல்லுபடி ஆகும்? அப்போ செத்ததுக்கப்புறம் நீ பதிஞ்சிருக்கேன்னு சொல்லி அது ரிஜெக்ட் ஆகி போயிடும். அப்போ உயிரோடு இருக்கும்போதே நாம் உங்களுக்கு தெளிவாக வழிகாட்டுதல் சொல்லுகிற அடிப்படையில் நீங்கள் நடந்துக்கணும். நீங்கள் அந்த நலவாரியத்தை பதிஞ்சுக்கணும். நலவாரியம் எந்தெந்த இடத்துல இருக்கும் அப்படிங்கிறத நான் அப்பப்போ நான் படம் போட்டு காமிக்கிறேன், நீங்கள் பார்த்துங்க. அப்போ அந்த அடிப்படையில் இது மாதிரி செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு துளியளவாவது முன்னேற்றம் ஏற்படும். நான் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு உங்களுக்கு சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே வந்து உங்கள் மனசுக்குள்ளே வச்சு அதை வச்சு நீங்கள் செயல்படுத்தினா நீங்களும் நல்லா இருப்பீர்கள், உங்கள் குடும்பமும் நல்லா இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த காணொலி பற்றி விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோன்று மாற்றுத்திறனாளியுடைய அறியாமை இருளை போக்குவதற்காக நான் பாடுகிற முயற்சிகளுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்குற ஒரே வழி இந்த சேனலை மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்துறதான். கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துவீர்கள் என்று சொல்லிக்கொண்டு உங்களது விடுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.